ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha periyava தொகுதிகள் தமிழிலும் mahaperiyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற சம்பவம் ரொம்ப வித்தியாசமான ஒரு சம்பவம். Maha periyava மடத்துல இருக்கார். பக்கத்துல ஒரு கிராமத்திலேருந்து ஒரு ஆசாமி, ஒரு பேர் கண்ணையன்னு பேரு, இப்ப பெரியவாட்ட வந்திருக்கார். பெரியவாட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, சாமி, எங்க ஊர்ல ஒரு கிரிமினல் வழக்கு நடந்தது, அதுல சம்மந்தம் இல்லாம என்ன சேர்த்தாங்க, நானா குற்றமற்றவன்னு வெளியில வந்துட்டேன், தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் எந்த குற்றம் நடந்தாலும் என்னையும் லிஸ்ட்ல சேர்த்து கூட்டு போயிடுறாங்க. என்னதான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சு நான் வெளியில வந்தாலுமே எங்க கிராமத்துல இது போல எனக்கு நடக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அவமானமா இருக்கு. பின்ன போலீஸ் ஸ்டேஷனும் கோர்ட்டுக்கும் ஒருத்தர் போயிட்டு போயிட்டு வர்றாருன்னா அது என்ன பெருமையான விஷயமா? ஒரு வக்கீல் போகலாம், கோர்ட்டுக்கு போகலாம், பெருமை அது, தொழில் அது. ஒரு போலீஸ்காரர் அந்த உத்தியோகத்துல இருக்கிறவங்க போலீஸ் ஸ்டேஷன் போய்த்தான் ஆகணும், அது உத்தியோகம், பொழப்பு அது. ஒரு குற்றம் சாட்டப்பட்டு ஒருத்தர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போறார், கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கார் அப்படின்னா அது என்ன பெருமையா? அது என்னத்தான் நல்லவன், நீ தப்பு பண்ணாதவன் இருந்தாலுமே அந்த சொல்லுவாளே, தேனடைக்கு கீழே நின்று இந்த இருக்கிறவன் புறங்கை நக்காம இருக்க மாட்டான்னு சொல்லுவார். அது போல ஒரு கோர்ட்டுக்கு என்னத்தான் தப்பு பண்ணாம ஒருத்தன் போயிட்டு வந்தாலுமே, போலீஸ் கூப்பிட்டு போயிட்டு ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு திரும்பி வந்தாலுமே இன்னைக்கு நாலு பேர் நாலு விதமா பேசுவான். ஏ ஏதோ தப்பு பண்ணிட்டான் போல இருக்கடா அவன், கொஞ்ச நாளாவே அவன் மேல எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, இவனை எட்டி எட்டி பேசுறது, கொஞ்ச நாளாவே எனக்கு அவன் மேல சந்தேகம் இருந்தது, மாற்றிருக்கான் பாரு, வசமா மாற்றிருக்கான் பாரு அப்படின்னு தான் பேசுவார். நம்ம தப்பே பண்ணல, போலீஸ் ஸ்டேஷன் சும்மா போயிட்டு நாலு வார்த்தை கேட்டு சரி நீங்க போகலாம் அப்படின்னு அனுப்பிச்சிருப்பார். ஆனா நம்மால் பேசிட்டே இருப்பான். இவர் என்ன சொல்றார் மகாபெரிவாட்ட, ரொம்ப கஷ்டமா இருக்கு பெரியவா, எங்க கிராமத்துல இருக்கிறது எல்லாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க. என்னத்தான் நான் தப்பு இல்லாதவன், குற்றம் செய்யாதவன், நிரபராதின்னு என்னை வெளியில அனுப்பிச்சாலுமே, வீட்டுக்கு அனுப்பிச்சாலுமே அது எத்தனை பேருக்கு தெரியும் சாமி. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இதை போல நான் போயிட்டு போயிட்டு வர்றதை ஏதானு நீங்க பண்ணணும் சாமி அப்படிங்கிற. இதுக்கு பெரியவா என்ன பண்ண முடியும்? பெரியவா அப்படின்னு நமக்கு தோணும். ஆசிங்கிறது ஒண்ணு, அறிவுரைங்கிறது ஒண்ணு, ரெண்டு இருக்கு. இப்ப பெரியவா கல்யாணம் ஆகணும் என் பொண்ணுக்கு ஜாதகத்தை பெரியவாட்ட வச்சா பெரியவா குங்குமத்தை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார். ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனையை பெரியவாட்ட சொன்ன ஒன்னும் கவலைப்பட சுலபமா முடிஞ்சிடும் அப்படிங்கலாம். அதுவும் ஒரு ஆசை, அது சொல்லியாச்சுன்னா முடிஞ்சிடும். இங்க பாருங்க, பெரியவா இந்த கண்ணையன் கிட்ட ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சௌரியமா ஆயிடும் அப்படின்னு சொல்லல. கண்ணையனுக்கு பெரியவா அட்வைஸ் பண்றார், அறிவுரை கொடுக்கிறார். நீ இப்படி பண்ணணும் அப்படி பெரியவா வழி கொடுக்கிறார். என்ன சொல்றார் பெரியவா அப்படின்னா, என்ன பண்ண, ஜில்லா கலெக்டருக்கும் கவர்னருக்கும் உனக்கு இது போல நடந்ததுன்னு நீ சொல்ற பத்திய, உன்னை முதல்ல எப்ப கூப்பிட்டா நான் அங்க போயிட்டு வந்தேன், நான் குற்றமற்றவன் நினைச்சிட்டா, அடுத்து எங்க ஊர்ல ஒரு கிரைம் நடந்தது, அதுக்கு என்ன கூட்டிட்டு போனேன், நானும் அதை போலீஸ்காரங்க கூப்பிடுறாங்களேன்னு போனேன், என்ன நிரபராதின்னு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. இது போல நான் ஒவ்வொரு தடவையும் போயிட்டு போயிட்டு வீட்டுக்கு வர்றதை பார்த்தா எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் அவமானமா இருக்கு, இந்த ஊர்ல இருக்கிற மக்களை நிமிர்ந்து பார்க்கறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு உன்னோட நிலைப்பாடு இப்ப நீ அப்படியே சொன்ன பத்தியா, இங்க நீங்க சொன்ன விஷயத்தெல்லாம் அப்படியே ஒரு மனுவா எழுது. பெரியவர் சொல்றாரு, ஒரு மனுவா எழுதி அதை ஜில்லா கலெக்டருக்கும் கவர்னருக்கும் அனுப்பு. அவன் என்ன பண்ணுவா, யாரான ஒருத்தர் இதை பார்த்துட்டு ஒரு மேல் விசாரணை ஒண்ணு பண்ணி உனக்கு ஒரு சாதகமா நடக்கும் அப்படின்னு பெரியவா அவர்கிட்ட சொல்லிட்டு அவருக்கு பிரசாதங்கள் கொடுத்து அனுப்பி வைக்கிறார். என்ன பண்ண பெரியவா, அவருக்கு அறிவுரை கொடுத்துருக்காரு. அறிவுரை நான் சொன்னேன் இன்னைக்கு, மனுஷங்களை பல பேர் அறிவுரை நம்மால் நிறைய கொடுப்பான். நம்ம கூட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்கார எல்லாம் அறிவுரை கொடுப்பாங்க. அது பைசாக்கு பிரயோஜனம் பெருசா இருக்காது இருக்காது. இந்த அறிவுரை யார் கொடுக்குறா? நடமாடும் தெய்வம் கொடுக்குறா, mahaperiyava கொடுக்குறா. mahaperiyava சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்குமே அத்தனை வேல்யூ உண்டு. mahaperiyava ஒன்று சொல்றாருன்னா, ஒரு சொல்யூஷன் சொல்றாருன்னா அவ்வளவுதான், அது முடிஞ்சிடும், அவ்வளவுதான்.
அதுல நம்ம கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், யோசிக்க வேண்டாம், அது முடிஞ்சிடும், அப்படியே முடிஞ்சிடும். அது இவர் கண்ணை என்ன பண்றார், பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவா பிரசாதம் கொடுக்குறார், வாங்கிட்டு சரிங்க சாமி வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்தவர் என்ன பண்றார், அன்னைக்கே அன்றைய தினமே பெரியவா சொன்னபடி அந்த மனு எழுதுறார். மனு எழுதுறார். நல்லா விலாவரியா பெரியவா சொன்னபடி எல்லாம் எழுதி முடிச்சுட்டு இந்த மனுவில் கடைசியில ஒண்ணு போடுற, அதான் ஹைலைட்டு. மனுவோட கடைசியில எல்லாம் எழுதி முடிச்சுட்டார். டூ போட்டார், ஜில்லா கலெக்டர் போட்டிருக்கார், கவர்னர் போட்டார். கீழே கடைசியில நகல் அப்படின்னு போட்டு ஸ்ரீ சங்கராச்சாரியா ஸ்ரீ காமகோடி பீடம் காஞ்சிபுரம் அப்படின்னு கீழே போட்டார். என்ன அர்த்தம்? இந்த ஜில்லா கலெக்டருக்கு போறதும் சரி, கவர்னருக்கு போறதும் சரி, இந்த ரெண்டு மனுவும் ரெண்டு இடத்துக்கு போற போது கீழே பார்ப்பார், kanchi kamakoti peedam, ஓ அங்கேயும் நகல் போயிருக்கோ அப்படிங்கிறது ஒண்ணு. நான் மனுவை எழுதி அனுப்பிச்சிட்டேன் பெரியவா அப்படின்னு பெரியவாளுக்கு தெரிவிப்பதாகவும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இது போய் சேர்ந்தது. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த ஊர்ல கிரைமும் நடந்தது. ஆனா போலீஸ்காரங்க வரல, இவர் இடத்துக்கே வரல. அதன் பிறகு எந்த ஒரு நாளிலும் கண்ணையை வீட்டுக்கு போலீஸே வரலையே. இதுல யாரு நடவடிக்கை எடுத்திருப்பா? ஜில்லா கலெக்டரா, கவர்னரா, மகாபெரிவாளா? யாரோ ஒருத்தர் ஆக்ஷன் எடுத்திருக்கார். கண்ணையனோட வாழ்க்கை ரொம்ப நிம்மதியா போச்சு. பெரியவா அனுகிரகம். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha periyava தொகுதிகள் தமிழிலும் mahaperiyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.